இயல் தொலைக்காட்சி நேர்களுக்கு வணக்கம். கவிஞர் வைரமுத்துவின் கள்ளிக்காட்டு இதிகாசம் அத்தியாயம் ஒன்று. அது வேறு உலகம், பூமி பரப்பில் இன்னொரு கிரகம். மேகங்களால் நிராகரிக்கப்பட்டு இயற்கையால் சபிக்கப்பட்டு கடக்கும்போது தேவதைகள் கண்மூடிக்கொள்ளும் வறண்ட நிலம். கருவேல மரம், பொத்தக்கள்ளி, கிழுவை, கற்றாழை, சப்பாத்திக்கள்ளி, இலந்தை, நெருஞ்சி, சில்லி, பிரண்டை, இடஞ்செடி, சூரான்கொடி முதலான வானத்து கோரிக்கை வைக்காத தாவரங்களும், நரி, ஓணான், அரணை, ஓந்தி, பூரான், பாம்பு முதலான விலங்கினங்களும், கழுகு, பருந்து, காடை, கௌதாரி, சிட்டு, உள்ளான், வல்லூறு முதலிய பறவை இனங்களும் மற்றும் மனிதர்களும் வாழும் மண் மண்டலம். கரும்பாறையிலும் சரளையிலும் சுக்கான் கல்லிலும் முள்மண்டிய நிலங்களிலும் தொலைந்து போன வாழ்வை மீட்டெடுக்கும் போராட்டம்தான் அவர்களின் பொழப்பு. கண்ணு கெட்டிய தூரம் வரை கானல் அலைகள் கதகதவென்று காய்ந்து கொண்டிருந்த அந்த முன்கோடை மாதத்தில் வெயிலை நிலா வெளிச்சமாய் கருதி உழுது கொண்டிருந்தார்கள் இரண்டு ஏர்க்காரர்கள். முன்னேற்காரர் பேயத்தேவர் தாத்தா, பின்னேற்காரன் மொக்கராசு பேரன். பேயத்தேவர் நல்ல உயரம், முண்டாசையும் சேர்த்தால் ஆறடி சொச்சம். வேர்வையைப் போலவே வயதையும் வழி தெரிந்துவிட்ட உடம்பு, மீசை போல் புருவக்கட்டு, கம்பளி கத்திரித்த மாதிரி மீசை கட்டு, நெற்றி மேட்டிலிருந்து பள்ளம் பறித்து ஆழத்தில் மின்னும் பிரகாசமான கண்கள், நிலம் கிழைக்கும் கலப்பை இருபுறமும் குங்குமம் கொட்டுமே, அதுதான் கலப்பை பிடித்து அவருக்கு களைப்பு நீக்கும் மருந்து. சில நேரங்களில் அவர் தனக்குத்தானே பேசிக்கொள்வது மாடுகளோடு பேசுவது போலவும், மாடுகளோடு பேசுவது தனக்குத்தானே பேசிக்கொள்வது போலவும் தோற்றமாற்றம் நேரும். அவரோடு பழகி அந்த ஞானம் பெற்றாலொழிய அதை புரிந்து கொள்வது கடினம். ஏலே மொக்கராசு, அழுத்தி புடிடா மேழிய, உழுது வாடானா குண்டக்கா மண்டக்கா கோடு போடுறவன். மொக்கராசு பாவம் சிறுவன். அரைஞான் கயிற்றின் ஆதரவில் அவிழாதிருக்கும் கால் சட்டை, தலையில் உருமால் தார்குச்சிக்கு தலைப்பாகை கட்டிய மாதிரி. மாசி வந்தால் பதிமூன்று முடியும். கையும் காலும் இன்னும் ஆம்பளையாய் திரளவில்லை. ஆழ்த்தாக்கு பத்தாது. முடிந்த மட்டும் மேழி அழுத்தினான். வாய்க்கூடு போடாத முன்னேர் மாடு ஆங்காங்கே முளைத்திருந்த செடி கடித்தது. திடீரென்று கலப்பை நொண்டியடிப்பதைக் கண்ட பேயத்தேவர், ஏ நொல்ல, அங்க என்ன ராவுறவ என்று கடிந்து மாட்டின் மீது தார்க்குச்சி பாய்ச்சினார். அதிர்ச்சியில் அது ஒரு சுண்டு சுண்டியதில் தன் கட்டுப்பாட்டிலிருந்து நழுவும் கலப்பையை நேர் செய்ய முயன்று தடுமாறியதில் ஏதோ ஒன்று முட்டியது பேயத்தேவர் காலில். அந்த வலியின் தகவல் மூளைக்கு போய் சேர்வதற்குள் அலைந்த கலப்பையை சாலில் சரி செய்த பேயத்தேவர் இடதுகால் கட்டை விரல் நகம் பெயர்ந்து ரத்தம் கொட்டுவது கண்டு உதறினார் காலை. செம்மண்ணில் சிதறி உதிர்ந்தது சில சொட்டு ரத்தம். இடறியது கல்லா, உழவு காட்டு சோளத்தூரா? உழவை நிறுத்தவில்லை பெருசு. மதிய கஞ்சிக்கு ஏர் நிறுத்துவதற்குள் அஞ்சு குறுக்கம் உழுது முடித்து ஆறாம் குறுக்கம் சேருவதுதான் பேயத்தேவரின் தொலைநோக்கு திட்டம். அதனால் இரத்தத்தை லட்சியம் செய்யாமல் முன்னேறிக்கொண்டே இருந்தார் முன்னேறில். தாத்தா தன் காலை உதறி உதறி ஏரோட்டும் போதுதான் மொக்கராசு கவனித்தான் ரத்தத்தை. தாத்தா ரத்தம்! ஏரை நிறுத்தாமல் பதறினான். எப்போதுமே ஞாபகப்படுத்தினால்தான் காயம் வலிக்கும். ஏர் நிறுத்தாமல் கவனித்தார் தாத்தா. ரத்தம் நிற்கவில்லை. ஏரை நிறுத்தினார். மேழியை பிடித்து கொண்டே காயப்பட்ட காலை உச்சபட்சம் உயர்த்தி கண்களுக்கருகே கொண்டு வந்தார். பீந்த நகத்தின் பெரிய துண்டு ஒன்று தொங்கியது. சதையின் கடைசி இழையில் ஊசலாடியது. கழுத முழிக்கிற மொழிய பாரு என்று தன் காயத்தை கண்டித்து கொண்டே தொங்கு நகம் பீத்து தூர எறிந்தார். குனிந்து உழவு மண் அள்ளினார். உள்ளங்கையில் தெல்லினார். பேய் பிடித்த பெண்ணுக்கு பூசாரி விபூதி அடிப்பது மாதிரி காயத்தில் மண் அடித்தார். என்ன தாத்தா புல்ல மண் அடிக்கிறீங்க என்றான் மொக்கராசு பாசத்தில் பதறி. மண்ணுதான் சாப்பாடு, மண்ணுதான் மருந்து நம்மளுக்கு என்றவர் தன்னால் நேர்ந்த தாமதத்தை சகிக்க முடியாமல், ஓட்ரா மொக்க ஓட்டு, உச்சி பொழுதாச்சு என்று பதறினார். தட்டான் தூர்களை நோங்கிய மாடுகளை தடுத்தாட்கொண்டபடி மாடுகளின் நிழல் வைத்தே நேரம் சொல்லும் பேயத்தேவர் மதிய கஞ்சிக்குள் இந்த குறுக்கம் உழுது தீருமா என்று சந்தேகப்பட்டார். அழுத்துரா மொக்க அழுத்துரா, தை உழவு ஐயாட்டு கொடடா. விளங்கவில்லை மொக்கராசுக்கு. மௌனம் பேசினான். மௌனம் சம்மதம் என்பதெல்லாம் ஏடு போட்டவர்கள் செய்த இலக்கணம். தாத்தாவுக்கும் பேரனுக்கும் மத்தியில் மௌனம் என்பது கேள்வி. பழமொழி சொன்னவரே பதிலும் சொன்னார். சொன்ன சொலவம் புடிபடலையா மொக்க? ஆயிரம் உரம் போடு, ஆட்டுக்கெடா மாதிரி ஆகுமா நிலத்துக்கு? ஆட்டு புழுக்கையும் கோமியமும் சேர்ந்தா பொட்டக்காடு பொன் விளையுமடா. அப்படி அஞ்சு ஆட்டுக்கெடா வச்சா என்ன ஊட்டமோ அப்படி ஒரு ஊட்டமடா தை மாச உழவு. சும்மாவா சொன்னாங்க கிழவங்க? பேயத்தேவர் நரைத்த மீசை தடவிக்கொண்டு வாலிபனாய் தன்னை வரித்து கொண்டார்.
தை உழவு ஐயாட்டு கெடா, தை உழவு ஐயாட்டு கெடா முணுமுணுத்து முணுமுணுத்து பழமொழியை பாடம் செய்தான் முக்கராசு. மாட்டு நிழல் காலடிக்குள் அடங்கும் வரையில் ஏர் நிறுத்தவில்லை பெருசு. அஞ்சு குறுக்கம் உழுது முடித்து ஆறாம் குறுக்கத்தில் ஏர்கலப்பை இறங்கிய பிறகுதான் ஹோ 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 என்று மாட்டை அமர்த்தினார். மதிய கஞ்சி குடிக்க நிழல் தேடினார்கள் பொத்தக்கள்ளியின் தாழ்வாரத்தில். பொத்தக்கள்ளி புதரோரம் குண்டும் குழியுமாயிருந்த கல்லில் ஒரு மாதிரி ஒரு கழித்து உட்கார்ந்தார் தாத்தா. அவர் வேட்டி கட்டும் தொழில்நுட்பம் மட்டும் இதுவரை விளங்கியதில்லை முக்கராசுக்கு. எப்போதும் கோவணம் கட்டி அறியாத தாத்தா கோவணத்தின் தேவை தீருமாறும் அதே நேரத்தில் வேட்டிக்கொரு வில்லங்கம் நேராமலும் வேட்டியை திரட்டி உருட்டி தன் பாரத்தையெல்லாம் இடத்தொடையில் இறக்கி உட்காருவார். ஆனால் ஒரு நாளும் அவரது அந்தரங்க சுத்தியை மட்டும் வேட்டி காட்டி கொடுத்ததில்லை. இரண்டு தூக்கு சட்டிகளில் கஞ்சி, ஒரு தகர குடத்தில் குடி தண்ணீர். பாவங்கள் மொத்தம் ஐந்து. கள்ளிக்காட்டில் குடிதண்ணீரில் கை கழுவுவது ஆறாவது பாவம் என்பது பேயத்தேவரின் தண்ணீர் கொள்கை. கொஞ்சம் பின்பக்கம் சாய்ந்து கை கெட்டிய தூரத்தில் ஆவாரம் செடி வளைத்து பூவோடு குழை உருவி கசக்கி தேய்த்து கை சுத்தம் செய்தார். பழம் கொண்ட மட்டும் முக்கி தூக்குச்சட்டியின் மூடி திறக்க முயன்றான் முக்கராசு. பித்தளை வாளியின் விழாப்புறம் துழாவிய பேயத்தேவர் கண்கள் ஏமாற்றம் கொண்டு பிதுங்கின. எங்கடா மருமாத்தம்? மருமாத்தம் இந்த ஒரு சொல்லில் இருக்கிறது ஒடுக்கப்பட்ட ஜீவன்களின் உணவு முறை. கூட்டு, பொரியல், வறுவல், வதக்கல், பச்சடி, ஊறுகாய், அப்பளம் என்றெல்லாம் விரிவு செய்யப்பட்ட உணவு முறையிலிருந்து வித்தியாசம் சொல்கிறது மருமாத்தம் என்ற ஒரு வார்த்தை. கஞ்சி, கூழ், களி, சோறு இவற்றில் ஏதாவது ஒரு உணவு தயாரிக்க மட்டுமே வசதிப்பட்ட உழைப்பாளிகள் மிளகாய், வெங்காயம், துவையல், கருப்பட்டி, வெல்லம், வற்றல், தேங்காய்ச்சில் இவற்றில் ஒன்றை முந்தைய ஒரே வகை உணவுக்கு மாற்றமாக தொட்டுக்கொள்வது மறுமாற்றம். அது வட்டார வழக்கில் மறுமாத்தம். இதில் இரண்டு மறுமாத்தம் வைத்து சாப்பிடுகிறவன் வசதியானவன், சொகுசுக்காரன். மறுமாத்தம் பற்றி கிழவன் விசாரித்ததும் மொக்கராசு சொன்னான், மூடி திறக்கும் முயற்சி நிறுத்தி. நேத்து ஒரு தப்பு நடந்து போச்சுல்ல? என்ன? காண துவையல அரைச்சு தூக்குவாளி அட்டத்துல அப்பி விட்டா முருகாய் கிழவி. கஞ்சி குடிக்கும் முன்ன அதை காக்கா திண்டுபிடிச்சு. அதனால இன்னைக்கு வேற ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்கேன்ல. ஆமா, இவர் பெரிய சாணவாக்கியரு, சூழ்ச்சி பண்றாங்களாம்ல, சூழ்ச்சி கொண்டாடா இப்படி. திறக்க முடியாமல் முக்கராசு முக்கிய தூக்குவாளியை தான் வாங்கி திறக்க முயன்று தானும் முக்கினார். முக்களை மறக்கவும் திறப்பதற்கு அவகாசமும் வேண்டி, என்னடா அப்படி சூழ்ச்சி பண்ண என்றார்.
காக்கா கொத்தாம துவையல மூடிக்கு உள்ளேயே அப்ப சொல்லிட்டேன். நல்லாத்தான் துவையலரப்பா முருகாயி. காணப்பயிறு மணக்க வறுத்து அம்மியில வச்சு வலப்பக்கம் தட்டி இடப்பக்கம் தட்டி லேசா தண்ணி தெளிச்சு ஒரே பதத்துக்கு ஒன்னா நசுக்கி ரெண்டு காஞ்ச மிளகா, இத்துணூண்டு புளி, ஒரு பல்லோ ரெண்டு பல்லோ பூண்டு எல்லாம் சேர்த்து இழுத்து அரைச்சு வண்டிமை பதத்துக்கு வந்தப்புறம் குழவிய அம்மியை விட்டு இறக்காம அதுலேயே நிறுத்தி ஒரு பக்கமா ஓரஞ்சாச்சு இடக்கையால குழவி சுத்தி வலக்கையால வழிச்செடுத்து வட்டியில போட்டானா அந்த வாசனையே கூப்பிடும்பா கூழ. பேயத்தேவர் தூக்குவாளி திறந்தார் ஆசையோடு. துவையல் மூக்கை தூக்குமென்று எதிர்பார்த்தார். சோளக்கஞ்சிக்கு ஊற்றி வைத்த நீர்மோரின் உள்ளலை அடித்து கரைந்து போனதுமல்லாமல் நீர்மோரின் நிறத்தையே மஞ்சளாய் மாற்றியிருந்தது துவையல். பார்த்ததும் சோகத்தில் புன்னகை பூத்தார் பேயத்தேவர். ஏலே கேனப்பயலே, இதாடா ஓன் சூச்சி? வெளியே அப்பி வச்சிருந்தாலும் காக்கா திண்டது போக மிச்சமா இருந்திருக்கும். இப்போ உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்னு உட்கார்ந்திருக்கியே. மொக்கராசு பேசவில்லை. துவையலின் தற்கொலையை அவன் எதிர்பார்க்கவில்லை. இரு தாத்தா என்றவன் படபடவென்று எழுந்தான். கிழுவை மரம் தாண்டியோடி இரண்டு மூன்று புதர் தேடி கொத்து விரல்களாய் மொத்தமாய் நீண்டு வளர்ந்திருக்கும் கட்டக்கடகா பறித்தான். கான மிளகாய் செடியிலிருந்து பிஞ்சும் காயும் பிடுங்கினான். இரண்டையும் பாறையில் வைத்து கல்லொன்றும் எடுத்து கால் சட்டையில் துடைத்து தட்டினான். உப்பு அந்த ஆடம்பரத்துக்கு அங்கெங்கே போவது? தும்பை செடி பறித்து அதில் சாறு பிழிந்தான். தும்பை செடி பார்த்தது உப்பின் உத்தியோகத்தை. மூன்றையும் ஒன்று சேர்த்ததில் மருமாத்தம் தயார். தூக்குவாளி மூடியில் அள்ளி ஓடி வந்து தாத்தா மருமாத்தம் என்றான். அவன் மீது ஒரு பாச பார்வை வீசிவிட்டு சாப்பிட உட்கார்ந்தார் பெருசு. கடைசி சோளப்பருக்கை வரை துளாவி தின்று கஞ்சி தண்ணியை தூக்கி ஒரே மூச்சில் குடித்துவிட்டு ஆவாரங்குழையில் கைதுடைத்து வேட்டியின் ஒரு நுனியில் பெருசு வாய் துடைத்த போது காடுகிழிய கேட்டதந்த கூக்குரல். பெருசு, எங்க பவுசு சாக கிடக்கு, எங்க அப்பா ஒன்ன கூட்டியார சொல்லுச்சு. எதிர்த்த கரட்டில் சாலி மரத்தோடு இறங்கிய ஒற்றையடி பாதையில் ஓடி வரும் உருவம் பார்த்து யாரா அவன் என்றார் பெருசு. நம்ம மாடு மாத்தி மக மாதிரி தெரியுது என்றான் மொக்கராசு தூர பார்வை பார்த்து. கண்களை இடுக்கி தூரத்தில் பார்த்து மீசைக்குள் சிரித்து கொண்டே, இல்லடா அவன் சொட்டைய மகன் என்றார் பெருசு. எப்படி தெரியும் என்றான் மொக்கராசு இகத்தாளமாக. எனக்கு தெரிஞ்சு தலையில கட்டின சிவப்பு துண்டா அவுக்காம அலையிற ஒரே பையன் அவன்தாண்டா என்றார். அவன் நெருங்க நெருங்க அவர் அனுமானம் சரியாயிற்று. வந்தவன் மூச்சடைக்க நின்றான். பெருசு பெருசு என்றவன் அடுத்த வார்த்தைக்கு மீண்டும் மூச்சு விட்டு கொண்டான்.
எங்க பவுசு ஈத்து வழி எடுத்து கிடக்கு, கத்துது முக்குது, கண்ணுக்குட்டி வரமாட்டேங்குது. பேயத்தேவன் பெரியாம்பளையை தவிர பசுவை யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு அனுப்பி வச்சிருக்கு எங்க அப்பன். பேயத்தேவர் எழுந்தார். தனக்குத்தானே முனகி அப்படியும் இப்படியும் தலையாட்டினார். பொழுது பார்த்தார், ஏர்மாடு பார்த்தார், பேரனை பார்த்தார். மொக்க, ஏர்மாட்டை அவுத்து மேய விடுடா, வாரேன் என்றார். வார்த்தைகளை தேய்த்து தேய்த்து நானும் வாரேன் என்றான் மொக்கராசு. சற்றே யோசித்தவராய், சரி அவுத்துவிடு மாட்ட, தம் போக்குல மேயட்டும் என்றார். சொட்டையன் மகன் கம்பு கொண்டு முள் விளக்கி முன்னோட, புதற்பறவைகள் சிவ்வென்று சிறகடிக்க, காலடியில் சரளைகள் நொறுங்க தாத்தா முன் நடந்தார். பேரன் பின் தொடர்ந்தான். கரட்டின் மறுபுறம் துடித்த பசுவின் மா என்னும் குரலோசையில் காற்று நடுங்கியது கள்ளிக்காடெங்கும்.